இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். புதிய பார்வை ஆசிரியர் ம. நடராசன் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் காலமானார். அவருடைய வயது 76. புதிய பார்வை ஆசிரியர் மா. நடராசனுக்கு கடந்த 17ஆம் தேதியன்று திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வந்த நிலையில் இரவு 1:35 மணிக்கு மா. நடராசன் காலமானார். இதுகுறித்து குளோபல் மருத்துவமனை நிர்வாகம் அதிகாரப்பூர்வமான அறிக்கை வெளியிட்டுள்ளது. இதையடுத்து மா. நடராசனின் உடல் எம்பாமிங் செய்வதற்காக ராமச்சந்திரா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. எம்பாமிங் முடிந்ததை அடுத்து பெசன்ட் நகரில் உள்ள வீட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு அவரது உடலுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள், முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து இறுதிச் சடங்கிற்காக மா. நடராசனின் உடல் தஞ்சை கொண்டு செல்லப்பட்டது.